வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற முத்திரை இதய முத்திரை. இதுக்கு என்ன ஒரு பேர் இருக்குது? அபான வாயு முத்திரை. நம்ம இதயத்தை பாதுகாக்கிறதுனால இந்த முத்திரைக்கு இதய முத்திரைன்னு பேர். மிக மிக முக்கியமான முத்திரை. நம்ம உடம்புல உடல் முழுவதுக்கும் ரத்தத்தை பாய்ச்சி கொண்டிருக்கக்கூடிய உறுப்பு தான் இதயம். நாம் தூங்கும் போதும் துடிப்போடு செயல்படுகிறது, ஓய்வின்றி உழைக்கிறது. ஒரு நிமிடத்திற்கு 70 முறைகளுக்கு மேலே துடிக்கிறது. தவறான உணவு பழக்கம், உடற்பயிற்சியின்மை இந்த மாதிரி காரணங்களால் இரத்தத்தில் கெட்ட கொழுப்போட அளவு அதிகரித்து இரத்த குழாய்களில் படிந்து அடைப்பை ஏற்படுத்துகிறது. மன அழுத்தத்தால் இதயம் துடிக்கும் அளவு முறையற்றதாகி இதய தசைகளும் பாதிக்கப்படுகின்றன. இதயத்தை பாதுகாக்க ஒப்பில்லாத மருந்து இதய முத்திரை வடிவில் நம் கைவிரல்களே உள்ளது. இந்த முத்திரைக்கு மிருத்யு சஞ்சீவி முத்திரை என பெயருண்டு. மிருத்யுன்னா மரணம், சஞ்சீவின்னா மரணமற்ற நீண்ட ஆயுள், அதாவது மரணமில்லா பெருவாழ்வு என்பதுதான் இந்த முத்திரையோட பெயர். இந்த முத்திரையை எப்போ எப்பெல்லாம் நம்ம செய்யணும்னா, காலை அல்லது மாலை வெறும் வயிற்றில் 10லேருந்து ஒரு 30 நிமிடங்கள் வரைக்கும் இந்த முத்திரையை நம்ம செய்யலாம். தரையில் சமணம் போட்டு அல்லது நாற்காலியில் அமர்ந்து இந்த முத்திரையை நம்ம செய்யலாம். அவசர காலங்களில் இந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ண தேவையில்லை, படுத்துக்கிட்டு கூட செய்யலாம் அந்த முத்திரையை. இதை எப்படி செய்யலாம்னு நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம கை விரல்களில் இந்த ஆள்காட்டி விரலை கட்டை விரலோட அடி ரேகையில் இந்த மாதிரி டச் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த கட்டை விரலை மேலே லேசாக அழுத்திக்கணும். அழுத்திட்டு இந்த ரெண்டு விரலையும், அதாவது மோதிர விரலையும் நடு விரலையும் இந்த கட்டை விரல் நுனியோட இப்படி லேசான ஒரு சிறு அழுத்தம் மட்டும் கொடுத்தா போதும், ரொம்ப அழுத்தக்கூடாது. முதல்ல திரும்ப சொல்கிறேன், ஆள்காட்டி விரலை நம்ம கட்டை விரலோட அடி ரேகையில் இந்த மாதிரி வைத்துட்டு கட்டை விரலால் இப்படி அழுத்திக்கணும். அழுத்திட்டு மோதிர விரலும் நடு விரல் நுனியையும் இந்த கட்டை விரல் நுனியோடு சேர்த்து இப்படி மிதமான ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி ரெண்டு கைகள்லையும் நம்ம செய்யணும்.
நம்ம இருதயத்துக்கான பயோலாஜிக்கல் டைம் காலையில் 11 மணிலேருந்து மதியம் 1 மணி வரை. அதாவது இந்த பயோலாஜிக்கல் டைமில் நம்ம இந்த முத்திரை செய்யும்போது இருதயம் நல்ல சிறப்பாக வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. அவசர காலத்தில், அதாவது நெஞ்சு வலி ஏற்படும் போது எவ்வளவு நேரம் வேணாலும் இந்த முத்திரையை செய்யலாம். உயிர் காக்க உதவும் முத்திரை இது. மாரடைப்பு, நெஞ்சு வலி இந்த மாதிரி சந்தேகம் நமக்கு தோணுச்சுன்னா உடனே இந்த முத்திரையை நம்ம செய்ய தொடங்கிடணும். வலி, படபடப்பு, நெஞ்செரிச்சல் குறையும். நம்ம மருத்துவரை அணுகி சிகிச்சை தொடங்குறது வரைக்கும் இந்த முத்திரையை நம்ம விடாமல் செஞ்சுட்டு இருக்கிறது நல்லது. இதயத்தில் பிரச்சனை இருப்பவங்க, பிரச்சனை இல்லாதவங்க எல்லாருமே இந்த முத்திரையை செய்யலாம். காலையில் 20 நிமிடம், மாலை 20 நிமிடம். இதயம் சிறப்பாக செயல்படக்கூடிய அந்த காலை 11 மணிலேருந்து 1 மணிக்குள்ள 2 மணி நேரம் இடைவெளியில் இந்த முத்திரை செய்யும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குமா. இந்த முத்திரை செய்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்ப்போம். மாரடைப்பு, அதாவது ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறது. நெஞ்சு வலி அல்லது மாரடைப்பு ஏற்படும்போது நாம் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அந்த கால இடைவெளி, அதாவது நம்ம ட்ராவல் பண்ணி மருத்துவமனைக்கு போகக்கூடிய அந்த ஒரு 10 நிமிடம் 20 நிமிடம் அந்த கால இடைவெளியில் நம்ம இந்த முத்திரையை கையில் செஞ்சுக்கிட்டே மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். மருத்துவமனைக்கு சென்ற பிறகு டாக்டர்கள் மருந்து கொடுத்து அது அவங்க பார்த்துப்பாங்க. அது வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய அந்த கால இடைவெளியில் நமக்கு ஆபத்து எதுவும் நிகழாமல் இருக்கிறதுக்காக, நம்மளை நாமே தற்காத்து கொள்கிறதுக்காக இந்த முத்திரையை நம்ம கையில் வச்சுக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இந்த முத்திரையை முதல்ல நம்ம செய்ய தொடங்கும்போது மிதமான ஒரு வலி ஏற்படும். நம்ம நெஞ்சு பகுதியில் மிதமான ஒரு வலி ஏற்படுறது போல் நமக்கு தோணும். அது ஏன்னா முதன் முறையாக சீரான இரத்த ஓட்டம் நம்ம இருதயத்துக்கு செல்றதுனால தான் அந்த ஒரு சிறு வலி ஏற்படும். அதனால் முத்திரை செய்யதை நம்ம நிறுத்தணும்னு தேவையில்லை, தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த வலி நமக்கு சரியாக போயிடும். வேறு என்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, படபடப்பு, சீரற்ற சுவாசம், பதற்றம், சீரற்ற இதய துடிப்பு பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சீரான இரத்த ஓட்டத்திற்கு உதவுகிறது.
இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அடைப்பை நீக்கி இரத்த ஓட்டத்தை சரி செய்து தசைகளை வலுவாக்குகிறது. உயர் இரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபி கட்டுக்குள்ளே வருது. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல வாயு அதிகமாக ஏற்படும் போது வயிறு உப்புசம், உப்புசம்னா வயிறு எப்பவும் வாயுவாகவே இருக்கிறதுனால வயிறு ஒரு மாதிரி ஏற்றிட்டு இருக்கும். அது பிறகு வயிற்றை பிரட்டுதல், மலச்சிக்கல், மலம் மற்றும் வாயு தங்கி இருந்து வலி ஏற்படுதல், இது எல்லாமே குணமாகும். நெஞ்சு வலி, வாயு பிடிப்பு, நெஞ்சு எரிச்சல், இது எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறம் பல்வலி, குதிகால் வலி, மூட்டுகளுக்கு உள்ளே குத்துறது போன்ற வலி, கெண்டைக்காலில் தசை இறுக்கம் வலி சரியாகும். சிறுநீர் சரியாக போகாமல் இருப்பது சரியாகும். அதுக்கப்புறம் 40 வயதை கடந்தவர்கள், மன அழுத்த சூழலில் இருப்பவர்கள், உடல் பருமனானவர்கள், மூச்சு திணறல் உள்ளவர்கள் தினமும் இந்த முத்திரையை செஞ்சு வந்தாங்கன்னா இதய நோய் பாதிப்பிலிருந்து முழுமையாக தற்காத்து கொள்ள முடியும். எல்லாரும் இந்த முத்திரை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.